தமிழ்நாட்டில், இந்தியாவில் இங்கே மட்டும்தான் பைரவர் கோவில் இருக்கா?
எண்ணற்ற கோயில்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான பைரவ தலங்கள் இருக்கு. இங்க மட்டும்தான் பைரவர் கோயில் அப்படின்னு இல்லை. தலையான கோயில் எல்லா கோயில்களுக்கும் இந்த பூலோகத்துல காசி என்பது வாரணாசி தான் காலபைரவருக்கு தலையான தலம். அதுபோல தமிழ்நாட்டுல சீர்காழி வந்து தலைமையான தலம்னு சொல்லுவாங்க. ஆயிரக்கணக்கான பைரவ தலங்கள் உண்டு. வடநாட்டிலையும் சரி, நம்முடைய தென்னகத்துல தென்னிந்தியாவிலையும் சரி. அதுல ஒரு கோயில், இந்த கோயிலுக்கு மூல கோயிலா இந்த கோலாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சீத்தபெட்டான்னு சொல்லக்கூடிய சீத்த பைரவர் கோயில். அந்த பைரவமூர்த்தி குலதெய்வமாக கொண்டவர்கள் நாங்கள். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு காலபைரவர் தான் குலதெய்வமே. நிறைய பேருக்கு அறியாது காலபைரவர் வழிபாடுன்னா இப்போ ஏதோ புதுசா நம்ம பகுதியில் வந்துடல. தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு காலபைரவர் தான் குலதெய்வமே. நம்ம கிருஷ்ணகிரியில மாவட்ட தலைநகரமான கிருஷ்ணகிரி நகரத்துக்கு எல்லையிலையும் காலபைரவர் தான் காவலா வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் பழமையான பைரவர் கோயில், குலதெய்வமா வழிபடக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் கொண்டாடக்கூடிய கோயில் உண்டு. ஏரிக்கொடின்னு சொல்லுவாங்க அங்க இருக்கிற பைரவர் கோயில். இங்கேயும் இந்த மலைக்கு கிழக்கு பாகத்துல ஒரு பைரவர் கோயில் இருக்கு. கந்திக்குப்பத்திலையும் வழி வழியா வழிபட்ட பைரவமூர்த்தியினுடைய கோயில் நம்ம முன்னாடி சின்ன வயதுல திருப்பணி பண்ணான்னு சொன்னாங்க, அந்த கோயில் இருக்கு. தருமபுரியில எண்ணற்ற கோயில்கள் இருக்கு. அதியமான் கோட்டை பைரவர் கோயில் இருக்கு. இப்படி நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நிறைய பைரவர் கோயில்கள் உண்டு. இது மட்டும் தான் இல்லை, அதுல நாங்கள் குலதெய்வமாக காலபைரவரை வழிபடக்கூடிய மரபு. எங்க நாங்க வழி வழியா குலதெய்வமாவே காலபைரவர் தான் வழிபடக்கூடியவங்க. எங்க பூர்வாசிரம குடும்பங்கள் எல்லாம் வீட்டுக்கு ஒருத்தர் பேரே பைரப்பன் தான் இருக்கும். உங்க பேர் என்னன்னு கேட்டா பெரியவங்க பைரப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வ பெயரை வைக்கிற வழக்கம் உண்டு இல்லையா நம்முடைய தமிழ் மரபுல? அப்படி குலதெய்வத்தினுடைய பெயரையே வீட்டுல ஒருத்தருக்கு வைப்பாங்க. அந்த மரபுல வந்தவங்க தான் குலதெய்வமே எங்களுக்கு பைரவர் தான்.
வடமொழி வழிபாடு எத்தனையோ கோயில்களுக்கு நாங்கள் போய் பார்த்துருக்கோம். எல்லா கோயில்கள்லையும் வட வடமொழிக்கும் வடமொழி வழிபாட்டுக்கும் தான் முக்கியத்துவம் உண்டு. நம்முடைய பைரவ நிலையத்தில் மட்டும் ஏன் தமிழ் மொழிக்கு அவ்வளவு முக்கியத்துவம், தமிழ் வழிபாட்டு மொழிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
நீங்க சொன்ன கோயில்கள் எல்லாம் பேராலயங்கள் எல்லாம் ஆகம அடிப்படையில் கட்டப்பட்டது. அது கட்டப்பட்ட காலத்திலேயே அது இப்படிதான் வழிபாடு நடத்தணும், சாமிக்கு இப்படிதான் விழாக்கள் எடுக்கணும், இப்படி இந்த மொழியில தான் வழிபாடு செய்யணும், ஆஹ் நைவேத்தியங்கள் இப்படி பண்ணணும், பூஜைகள் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வழி வகுக்கப்பட்டு இப்படிதான் இருக்கு. அதனால அந்த கோயில்கள் எல்லாம் வடமொழியில வழிபாடுகள் செய்யறாங்க. ஆனா பைரவ நிலையம் வந்து அன்பினால் கட்டப்பட்டது. இங்க ஆகமம் இல்லை, அன்புதான். இங்க பரிகாரம் இல்லை, இங்க பக்தி தான். அதனால் பக்தர்கள் அன்பினால் உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்றதுனாலையும் நான் அடிக்கடி சொல்றது அதுதான், இது கடவுளுக்காக கட்டப்பட்ட கோயில் கிடையாது, இது மக்களுக்காக கட்டப்பட்ட கோயில். அதனாலதான் இங்க நீங்க கருவறைக்குள்ளேயே பக்தர்கள் போய் வழிபடுறதை நீங்க பார்க்க முடியும். யாருனாலையும் போய் அவங்க கையிலேயே உள்ள கருவறையில சாமி தொடலாம், தீண்டலாம், அபிஷேகம் பண்ணலாம், சாமி அவங்களுக்கு தெரிந்த மாதிரி எல்லாம் வழிபடலாம், அவங்களுக்கு தெரிந்த மாதிரி அவர்களுடைய தாய்மொழியில வழிபடலாம். உடனே தமிழ் வழிபாடு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறும் பிற மொழியாளர்கள் வந்தா நீங்களும் தமிழ்ல தான் வழிபடணும்னு நம்ம சொல்லல.
அவர்கள் தாய்மொழியில அவர்கள் இறைவனை அவர்கள் வழிபடட்டும். நான் இங்க தமிழ் மொழியில் தான் வழிபாடு பண்ணுவேன், அதனால தமிழ் தெரியாதவர்கள் வந்தாலும் நீங்களும் தமிழ்ல தான் திருமுறை சொல்லணும்னா அவங்களுக்கு தெரியாது. அதனால நாம அவங்களுடைய மொழியில அவர் தெலுங்கு பேசுறவர் வந்து அவருக்கு தெரிந்த மாதிரி வழிபாடு செய்யட்டும், ஒரு கன்னடர் வந்தா அவங்களுக்கு தெரிந்த மாதிரி பாடி வழிபாடு செய்யட்டும், ஒரு வடநாட்டவர் வந்தா இந்தியில அவங்களுக்கு தெரிந்த மாதிரி அவர்கள் மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யட்டும். இது மக்களுக்கான கோயில். மக்களே சென்று அவர்களுடைய கரங்களை கரங்களால் தொட்டு அவங்களை அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு தெரிந்த மாதிரி ஒரு பூச்சூடி அவங்களுக்கு தெரிந்த மாதிரி அவர்கள் தெரிந்த மந்திரங்களையோ பாடல்களையோ ஸ்லோகங்களையோ திருமுறை பாடல்களையோ எதனாலும் சொல்லி வழிபடலாம். ஆனா கோயில் மரபு இங்க தமிழ்ல வழிபாடு செய்யக்கூடிய.